அதாவது தங்கம் விலை நீ கடந்த 2013 இன்னிலேருந்து ஒரு 10 வருஷம் நம்ம பின்னால் போயிடுவோம். 2013 அல்லது 14 பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வெறும் 1500 ரூபா இருந்தது. ஒரு சவரன் வெறும் 12,000 ரூபா இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 55,000 ரூபாய் அப்படிங்கிற அளவில் இருக்குது. இந்த 10 வருடத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா 4 மடங்கு உயர்ந்துள்ளது தங்கத்துடைய விலை. இதே நிலைமை தொடர்ந்து நீடித்தால் அடுத்த 5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லவே இல்லை. இதே நான் 2014 2010 வருஷம் பொறுத்து ஒரு சவரன் 50,000 விற்கும் 60,000 விற்கும்னு சொல்லியிருந்தோம்னா யாரும் தப்பாக சொல்றாரு பாருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உண்மையிலே தப்பே இல்லைங்க. இப்பவும் சொல்கிறேன், 2030க்கு முன்பாகவே ஒரு சவரன் 2000, அதாவது 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற அளவில் வந்துடும். இது வந்து இன்னும் முன்ன கூட வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா உலக பொருளாதாரம் அப்படி இருக்கு, பணத்துடைய மதிப்பு வந்து வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது. இது எல்லாமே வந்துட்டு தங்கம் விலை உயர்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த உலக போர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் பாதிக்கும் போதும் அதனுடைய தாக்கம் பெரிய அளவில் பொருளாதாரத்தை பாதிக்கும். அது மாதிரி பொருளாதார பாதிப்பு ஏற்பட்டால் நிச்சயமாக தங்கத்துடைய விலை உயரும். அதே மாதிரி ஒரு பெரிய நோய், கோவிட் போன்ற ஏதாவது ஒரு நோய் தாக்கினால் அபரிதமாக தங்கம் விலை இன்னும் அதிகமாக, நம்மளுடைய எண்ணத்தையும் தாண்டி மிக வேகமாக தங்கம் விலை வந்து உயரும். இதே மாதிரி இப்போ இருக்கிற நிலைமையை நீடித்தால் கூட 2030க்கு முன்பாக ஒரு சவரன் தங்கம் 1 லட்சம் அப்படிங்கிற வரதுல எந்த சந்தேகமும் இல்லை.
இந்த akshaya tritiya காலகட்டத்துல எந்த அளவுக்கு சார் தங்க வியாபாரம் நடந்திருக்கு?
நேற்று முடிந்த அந்த akshaya tritiya பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 30% கூடுதலான விற்பனையானது. வழக்கத்தை விட 30% கூடுதலாக நிறைய நகைக்கடைகள் வந்திருக்கு. நிறைய நுகர்வோர்கள் இப்போ அதை நோக்கி வந்து பயணித்து இருக்காங்க. அதாவது முன்பதிவு அப்படிங்கிறது இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய மொத்த விற்பனையில 80% முன்பதிவு மூலம் மட்டுமே நடைபெற்றுள்ளது. இது வந்து ஒரு நல்ல விஷயம். காரணம் என்னன்னா, முன்பதிவு செய்யும் போது அவங்களுக்கு பழைய விலையிலேயே, அதாவது akshaya tritiya அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு விலை ஒரு சவரனுக்கு 1240 ரூபாய் உயர்ந்தது. அந்த பாதிப்பெல்லாம் இல்லாமல் முன்பதிவு செய்தவர்கள் அந்த 1240 ரூபாய் அப்படிங்கிற பாதிப்பு இல்லாத அவங்க வாங்குறாங்க. இது ஒரு பெரிய விஷயம்.
இவ்வளவு தங்க விலையில மக்கள் தங்கத்தின் மீது ஆர்வம் காட்ட காரணம் என்ன சார்?
தங்கத்தின் மீது மக்கள் ஆர்வம் காட்டுவதற்கு முக்கிய காரணம் தொடர்ந்து அதனுடைய விலை ஏற்றம் மட்டுமே. தொடர்ந்து அது முதலீடு செய்தால் நீண்ட கால முதலீடுக்கு தங்கம் உகந்தது. இப்போ நான் சொல்றேன் வந்துட்டு நீங்கள் 55,000 ரூபாய் ஒரு சவரன் இருக்கு, இன்னும் 4 வருஷத்துலயோ 5 வருஷத்துலயோ 1 லட்சம் வரும்னு சொன்னால் நிச்சயமாக முதலீடுகள் அதில் வரும். ஏன்னா நம்பி வாங்குவாங்க. நம்மளுடைய முதலீடு வந்து 5 வருடங்களா இரட்டிப்பாகும் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் தங்கத்தின் மீது முதலீடுகள் வந்து நிறைய வந்து கொண்டிருக்கிறது.
குறையறதுக்கான எதுனா ஒரு துளி வாய்ப்பு இருக்குங்களா எதிர்காலத்துல?
இல்லை, குறைவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருக்க பொருளாதார சூழ்நிலை, பொருளாதார வீழ்ச்சி போன்ற காரணங்கள் வந்து தொடர்ந்து தங்க விலை இன்னும் மேலே தான் உயரும். இப்போ இருக்கிற அந்த போரினுடைய பாதிப்பு, பொருளாதார பாதிப்பு சீரடைவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். அதனால தொடர்ந்து தங்க விலை உயரதான் செய்யும், குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
akshaya tritiya அன்னைக்கு வந்துட்டு 3 தடவை வந்துட்டு விலை நிர்ணயம் செஞ்சிருக்கீங்க, அதுக்கு காரணம் என்ன?
akshaya tritiya அன்றைக்கு 3 முறை வந்து தங்கம் விலை நிர்ணயம் செய்யப்பட்டது. முதல் காரணம், அன்று காலையே 6 மணிக்கு கடைக்கு திறந்தாங்க. 6 மணிக்கு திறக்கும் போது உங்களுக்கு விலை கண்டிப்பாக தந்தாகணும். பொதுவாகவே கடைகளுக்கு 9:30 மணிக்கு தான் ரேட் தருவோம். ஆனால் அன்றைக்கி 6 மணிக்கு கடைகளை திறந்துட்டாங்க. அதனால் 6 மணிக்கு ஒரு தடவை கொடுத்தோம். மறுபடியும் வழக்கமாக கொடுக்கக்கூடிய 9:30 மணிக்கு ஒரு தடவை விலையை கொடுத்தோம். அன்றைக்கி திடீர்னு இன்னும் விலை அதிகமாச்சு. அதனால் மறுபடியும் 3 மணிக்கு ஒரு தடவை விலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஏன்னா விலை அதிகரிச்சிடுது. நிறைய விற்பனை ஆச்சுன்னு சொன்னால் மீண்டும் வந்து அந்த கடைக்காரங்களை தங்கம் வந்து கொள்முதல் செய்வதற்கு ஏதுவாக அந்த செய்யப்பட்டது.
சார், சென்ற ஆண்டை ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு akshaya tritiya 30% கூடுதலான விற்பனை அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா முன்பதிவு சிறப்பாக நடந்தது. அது மட்டுமல்லாமல் தமிழக அரசினுடைய மகளிர் உரிமை திட்டம் அந்த 1000 ரூபா அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து நகை சிறு சேமிப்பு திட்டத்தில் பெண்கள் வந்து சேமிச்சுட்டு வராங்க. அது வந்து அதனுடைய அந்த சேமிப்பு வந்து தங்கமாக மாறுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிறைய சீட்டு வந்துட்டு சேமிப்பு திட்டத்தில் 1000 ரூபா சீட்டு வந்து நிறைய வந்து சேர்ந்துருக்காங்க மக்கள். அது வந்து ஒரு வரவேற்கத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரூபாவை சேர்த்து வச்சுட்டு இந்த தடவை நகை வாங்கியிருக்காங்க. அதுவும் வந்து பெருமையான ஒரு விஷயம்.